இப்போ வந்து நாம் வந்து பிறரை நல்லா நேசிக்கணுமா, நல்லா காதலிக்கணுமா, கணவன் மனைவி இருவரும் நல்லா காதலிக்கணுமா, நல்லா உடலுறவு வச்சுக்கணுமா, உடலுறவில் ஆர்வம் அதிகரிக்கணுமா? அப்போ நீங்கள் எளிமையான வீட்டில் தான் வசிக்கணும். எளிமையான வீட்டில் வசித்தா தான் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உடலுறவு நே உங்கள் உடம்பையே நீங்கள் ரொம்ப நேசிப்பீங்க, உங்கள் உடம்பை ரொம்ப நேசிப்பீங்க. அது மாதிரி வந்து உடலுறவில் ரொம்ப ஆசை இருக்கும். பிறரை ரொம்ப நேசிப்பீங்க. உங்கள் கணவனோ மனைவியோ அல்லது வந்து உங்கள் குழந்தைகளோ அல்லது உங்கள் நண்பர்களோ உறவினர்களையோ நீங்கள் ரொம்ப நேசிப்பீங்க எளிமையான வீட்டில் வசிச்சிங்கன்னா. ஏன்னா எளிமையான வீட்டில் வந்து உங்களுக்கு இன்னும் பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? வீடே ரொம்ப எளிமையான வீடு, சின்ன வீடு, வீடு ரொம்ப சிறியதாக இருக்குது. அப்படி அப்படி இருக்கும்போது உங்களுக்குன்னு அங்கே என்ன பெருமை இருக்கு இருந்துற போகுது? அப்போ உங்களுக்குன்னு உள்ள பெருமை எது அப்படின்னா உங்களுடைய பழக்க வழக்கங்கள் தான், உங்களுடைய பண்புகள் தான், பிறரை நேசிக்கிற அந்த அந்த திறன் தான் உங்களுக்குன்னு நீங்கள் பெருமையாக சொல்லிக்க முடியும். ஒரு சிறிய வீட்டில் வசிக்கும்போது உங்களுக்கு எது சந்தோஷத்தை தரும்? எளிமையான வாழ்க்கை வாழ்கிறீங்க, சிறிய வீட்டில் வசிக்கிறீங்க, அந்த வீட்டுக்குள்ளே உங்களுக்கு எது சந்தோஷத்தை தரும், எது பெருமையாக தரும் பெருமையை தரும்? இப்போ ஒரு பெரிய வீட்டில் வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பெருமையாக எதை நினைப்பாங்க? தன்னுடைய பெரிய வீட்டை நினைப்பாங்க. பெரிய வீடு தான் தன்னுடைய பெருமையாக நினைப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற காரு, ப காரு, டூ வீலர் இதெல்லாம் தன்னுடைய இந்த சொத்துக்கள்லாம் பெருசு தன்னுடைய பெருமையாக அந்த வீட்டில் உள்ளவங்க நினைப்பாங்க. அப்புறம் நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க, என் வீட்டில் ரெண்டு மூணு வேலைக்காரங்க இருக்காங்க, அதையெல்லாம் அவங்க பெருமையாக பேசிப்பாங்க. நிறைய வசதிகள் இருக்குது, டிவி இருக்குது, அந்த ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஏசி இருக்குது, இதையெல்லாம் அவங்க ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க. பெட்டு இருக்குது, கட்டில் இருக்குது, இதையெல்லாம் அவங்க ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க. அப்போது அது அப்போது அதை தாண்டி ஒரு மனிதரை நேசிக்கிற அந்த பண்பு அதெல்லாம் வந்து அந்த அவங்களுக்கு அது பெரு பெருமையாக தெரியாது. யாருக்கு? ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரு மனிதரை நேசிக்கிறது, காமம், உடலுறவு இதெல்லாம் பெருமையாக தெரியாது. ஆடம்பரமாக வசிக்கிறவங்களுக்கு நல்ல மட்டன் கறி சாப்பாடு, நிறைய உணவுகள், விரும்பிய உணவுகள், ஸ்வீட்டு, அது இதுன்னு சாப்பாடு பெருமையாக தெரியும். அப்புறம் அவங்க வச்சுருக்க அந்த மொசைக் டைல்ஸு, பல பலன்னு இருக்கிற மொசைக் டைல்ஸு, அந்த பால்கனி ரூமு, அந்த ப அந்த ஹாலு, அதுக்குள்ளே இருக்கிற ஒரு எழுபத்தி ரெண்டு இன்ச்சு டிவி, ஒவ்வொருத்தட்டையும் இருக்கிற ஐஃபோன், இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக தோணும். பெருமையாக சொல்லிப்பாங்க, பெருமையாக காட்டிப்பாங்க, தங்களுடைய பெருமையை, தங்களுடைய குடும்ப பெருமையாக அதை காட்டிப்பாங்க. நல்ல ஆடைகள், அப்புறம் வாகனங்கள், புதுசாக வந்திருக்கிற காரு, அது ஏசி காரு, ஆ ஆடைகள், அப்புறம் அப்பப்போ வெளியூர் போகிறது, சுற்றுலா போகிறது, இப்படி இதையெல்லாம் அவங்க ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க. ஆனால் ஒரு எளிமையான வீட்டில் வசிக்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட வந்து குறைந்த வருமானம், அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு பேருக்கு ஒரு ஃபோன், ஒரு சின்ன டிவி, பெரு அப்போது சிறிய வீடு தான் அவங்ககிட்ட இருக்குது, எளிமையான உணவு. அப்போ அவங்க தனது பெருமையாக எதை நினைக்க முடியும்? அவங்களால கண்டிப்பாக ஒரு டிவி, என்கிட்ட பெரிய கார் இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா அது அவங்ககிட்ட இல்லை.
அல்லது மாமிசம், நாங்கள் டெய்லி மாமிசம் எடுக்காமல் இருக்க மாட்டோம், டெய்லி கவிச்சு சாப்பிடுவோம், மீன், எல்லா எல்லா வித உணவுகளும் எங்கள் வீட்டில் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க எளிமையான வாழ்க்கை வாழ்கிறாங்க. அப்போ அவங்க எதை பெருமை, அவங்களால எதை எதை பெருமையாக சொல்ல முடியும் அப்படின்னா வேறு வழியே இல்லாமல் நாங்கள் கணவன் மனைவியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், எங்கள் குடும்பம் நாங்கள் ஒருவருக்கு நல்லா பேசி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருப்போம், அதுதான் எங்களுடைய பெருமை. கணவன் மனைவியும் நாங்கள் வந்து ரொம்ப செக்ஸுவல் லைஃப்பில் ரொம்ப நல்லா இருப்போம், எங்களுக்கு அதை தான் சொல்லி நாங்கள் வந்து சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு பெருமையாக இருக்கக்கூடியது கடைசியாக மிச்சம் இருக்கிறது அதுதான். ஒரு செக்ஸுவல் லைஃபு, ஒரு பாலியல் உறவு, தாம்பத்திய வாழ்க்கை, அப்புறம் பிள்ளைகளிடம் நாங்கள் பாசமாக இருப்பது, ஒரு இந்த மாதிரியான பாசமாக இருப்பது, மகிழ்ச்சியாக இருப்பது, ஒத்துமையாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், பிறரை நேசிப்பது, பிறரை நேசிப்பது, பிறருக்கு உதவியாக இருக்கிறது, இதுதான் எங்களுக்கு நாங்கள் பெருமையாக சொல்லிக்க முடியும். எங்களால் வந்து நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது, அதனால் பெரிய காரு பங்களா அப்படி இப்படின்லாம் எங்களால் பெருமையாக சொல்லிக்க முடியாது. அதனால் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு எது இருக்குது அப்படின்னா எங்களுடைய வாழ்க்கை தான், சந்தோஷமான வாழ்க்கை, எங்கள் குடும்ப ஒற்றுமை, அப்போ நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் காட்டிக் கொள்கிற அன்பு பாசம், ரொம்ப நெருக்கமான ஒரு நெருக்கமான உறவு முறை, ஒரு அருகாமை. எப்போவும் நாங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு ஆடம்பரமான வீட்டில் உள்ளவங்க ஒவ்வொருத்தர் பெரிய வீட்டில் யார் யார் எந்த ரூமில் இருக்காங்கன்னே தெரியாது, அங்கே நிறைய இடைவெளிகள் இருக்கும். ஆனால் நாங்கள் எங்கள் வீட்டுகளில் சின்ன வீடு தான் எங்கள் வீட்டில், ஆனால் நாங்கள் எப்போவுமே ஒற்றுமையாக இருப்போம், நெருக்கமாக இருப்போம், பார்வையில் படுற மாதிரி இருப்போம், ரொம்ப பாசமாக இருப்போம் அப்படின்னு எளிமையான வாழ்க்கையில் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். வேறு வழி இல்லை. உங்களுக்கு நீங்கள் பெருமையாக சொல்லிக்கிறது அன்பு பாசத்தை தான் சொல்லுவீங்க, காதல் காமத்தை தான் உங்களால் பெருமையாக சொல்லிக்க முடியும். எளிமையாக வாழ்கிறவங்க அவர்கள் வாழ்க்கையில் பெ ஒருவேளை எளிமையாக வாழ்கிறவங்களுக்கு ஆடம்பர மோகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தன்னிடம் தனக்குன்னு பெருமையாக இருக்கிற அந்த அந்த அன்பு பாசம் அதை வந்து அவங்க அவங்க கண்ணுக்கு அவங்களுக்கு தெரியாது. தன் தனக்குன்னு பெருமையாக சொல்லிக்கிற அந்த அன்பு பாசம், தன்னால் இப்போ முடிகிற அந்த அன்பு பாசம் இருக்குல்ல, அது அவங்களுக்கு பெருசாக தெரியாமல் ஆடம்பர மோகத்திலேயே பிறரை பார்த்து, ஆடம்பரமாக வாழ்கிறவர்களை பார்த்து ஏக்கப்பட்டுக்கிட்டே ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, அன்பு அந்த மாதிரியான வாழ்க்கை வாழாமல் போயிடுவாங்க. அதனால் ஒரு எளிமையான வா வாழ்க்கை வாழ்கிறாங்களா அவங்களுக்கு பெரும்பாலும் எளிமையாக வாழ்கிறவங்க இதுதான் தன்னுடைய வாழ்க்கைன்னு உணர்ந்தவங்க ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே எப்போவுமே ஒரு கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் இருக்கும். ஒரு சின்ன வீட்டில் வசிக்கிறவங்க அந்த குடும்பத்தில் வந்து ஒரு நெருக்கம் இருக்கும், ஒரு உணர்வுபூர்வமான ஒரு அணுகு அணுகுமுறை இருக்கும். நிறைய பேசிப்பாங்க, சின்ன சின்ன சண்டைகள் வரும், எல்லாத்தையும் கடந்து ஒத்துமையாக இருப்பாங்க. அப்போ மனித உறவுகளை பற்றி அறிவு அவங்களுக்கு இருக்கும். அங்கே இருக்கிற ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, கணவன் மனைவிக்குமான ஒரு சிறிய வீட்டில் வசிக்கிற கணவன் மனைவிக்கும் தாம்பத்திய வாழ்க்கை அதிகமாக இருக்கும், நல்ல அதிக அற்புதமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இடை அடிக்கடி பார்த்துப்பாங்க, வேறு வழியே இல்லை. சிறிய வீட்டில் வசிக்கிறார்கள், அதனால் கணவன் மனைவியும் அடிக்கடி பார்த்துப்பாங்க, பேசிப்பாங்க. அதுவே நீங்கள் பெரிய வீட்டில் வசிக்கிறீங்க அப்படின்னா கணவன் ஒரு வீட்டில் ஒரு இடத்துல இருப்பார், ஒரு ரூமில் இருப்பார், மனைவி இங்கே ரொம்ப ரெண்டு ரூம் தள்ளி சமையல் கட்டில் இருப்பாங்க. திடீர்னு கணவன் மனைவி கண மனைவி என்ன பண்ணுவாங்க, கணவனை தேடி போவாங்க. அவர் அந்த ரூமில் இருக்க மாட்டார். ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஏங்க எங்கெங்க இருக்கீங்க, நான் உங்களுக்காக டீ எடுத்துகிட்டு வந்தேன்பாங்க. இல்லை நான் இப்போ வந்து பால்கனிக்கு வந்துட்டேன் அப்படிம்பார். இரு இருங்க நான் அந்த வந்துடுறேன். இல்லைம்மா இரு நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன் அப்படிம்பார். இப்படி பணக்காரங்க வீட்டில் அவங்க அந்த நெருக்கங்கிறது இயல்பாகவே அமையாது. ரொம்ப கஷ்டம். நெருக்கத்தை வந்து நெருக்கத்தை அமைப்பது அவங்க அவங்க முயற்சி பண்ணால் தான் முடியும். ஆனால் சிறிய வீட்டில் வசிப்பவர்களுக்கு வேறு வழியே இல்லை. அவங்க நெருக்கமாக தான் ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்த்துக்கிட்டே ஆகணும், அடிக்கடி பார்க்கணும், பேசணும். ஒரு நெருக்கங்கிறது அவங்ககிட்ட ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்க பெருமையாக சொல்லிக்கிறது அன்பு பாசத்தை தான். அன்பு, பாசம், காதல், காமம், தாம்பத்தியம், இதைத்தான் அவங்க பெரு பிறரை நேசிப்பது. இதுதான் அவங்களால பெருமையாக சொல்லிக்க முடியும். ஆனால் ஆடம்பரமாக வசிக்கிறவங்களுக்கு பொருள், பணம், சாப்பாடு, ஆடம்பர உணவுகள், இது மாதிரி ஏசி, ஃப்ரிட்ஜி, அது காரு, பங்களா, வேலைக்காரங்க, இதெல்லாம் அவங்க பெருமையாக, ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் அவங்க பெருமையாக பேசிப்பாங்க. அதனால் நீங்கள் எது வேணும்னு உங்களுக்கு முடிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு எதை நீங்கள் பெருமையாக சொல்லிக்கணும். இல்லை எனக்கு பெரிய வீடு, இதுதான் இந்த மாதிரியான பெருமை தான் உங்களுக்கு வேணும் அப்படி அப்படி வேணும்னா நீங்கள் பெரிய வீடு அந்த மாதிரி ஆசைப்படலாம் ஆசைப்படலாம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். அதை விட எனக்கு இல்லை அன்பு, பாசம், நல்ல தாம்பத்தியம், மனைவி கணவன் மனைவியோட நல்ல தாம்பத்தியம், காதல், நல்ல பண்புகள், பிறரை நேசிப்பது, இதுதான் எனக்கு பெருசாக தெரியுது. அப்போ அது அதுதான் எனக்கு என்னுடைய லட்சியமாக இருக்குது. அதுதான் எனக்கு இந்த உலகத்தில் பெருசாக தெரியுது. காரு, பங்களா, இந்த மாதிரி ஆடம்பரத்தை ஆடம்பர வாழ்க்கையை விட இதுதான் எனக்கு பெருசாக தெரியுது. அன்பு, பாசம், காதல், தாம்பத்தியம், குழந்தைகள், ஒற்றுமை, குடும்பம், சிரிப்பு, ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு வாழ்க்கை, சின்ன சின்ன சண்டைகள் அப்படின்னு இதுதான் எனக்கு பெருசாக தெரியுதுன்னா அப்போ நீங்கள் உங்கள் வீட்டை எளிமையாக அதை வச்சுக்கோங்க. பெரிய வீடு கட்டணும்னு நினைக்காதீங்க. உங்கள்கிட்ட பணமே இருந்தால் கூட பெரிய வீடு கட்டணும்னு நினைக்காதீங்க. எளிமையாக வா வாழ வேண்டும். எளிமையான வீடுகளில் வசிக்க வேண்டும். அப்போ அந்த அந்த குடும்பம் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அந்த குடும்பம் அற்புதமாக இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, அன்பு பாசத்தை தான் பெருசுன்னு நினைப்பாங்க. அன்பு, பாசம், ஒரு நெருக்கம், தாம்பத்தியம், காதல், இதுதான் பெருசுன்னு நினைப்பாங்க. ஒரு பொருளை டிவி இதெல்லாம் காட்டி பெருமைப்படணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அறியாமையின் காரணமாக பெரிய வீட்டை கட்டிடுவாங்க. அவங்ககிட்ட நிறைய பணம், அவங்க செ செய்கிற வேலை மூலமாக அவங்களுக்கு நிறைய பணம் வருமா, அறியாமையின் காரணமாக பெரிய வீட்டை கட்டிடுவாங்க. பெரிய வீடு, டைல்ஸு கீல்ஸுன்னு கட்டிடுவாங்க. ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்பு அந்த ஆடம்பரத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவங்ககிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறனால கட்டிடுவாங்க. ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்பு அன்பு, பாசம், தாம்பத்தியம், காதல், காமம், ஒற்றுமை, சந்தோஷம், சின்ன சின்ன சண்டைகள், குடும்ப ச குடும்ப பிரச்சனை, இதில் தான் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆனால் அவங்களால அந்த வாழ்க்கை வாழ முடியாது. பெரிய வீடை கட்டும்போது உங்களால் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. ஒரு உங்கள் வீடை நீங்கள் பெருசாக ஆடம்பரமாக கட்டிட்டீங்கன்னா ஒரு அந்த காதல், அன்பு, பாசம் அதுக்கெல்லாம் அங்கே வேல்யூவே கிடையாது. உங்களுக்கு ஒரு பகட்டான புத்தி வந்துடும். ஒரு பகட்டு. இப்போ மற்றவங்ககிட்ட நீங்கள் பெருமையாக காட்டிக்கிறது உங்கள் வீட்டையும் தான். உங்கள் வீடு, ட்ரெஸ்ஸு, தினசரி சாப்பாடு, உங்கள் வீட்டில் இருக்கிற காரு, பங்களா, இதைத்தான் நீங்கள் காட்டுவீங்க, வேறு வழியே இல்லாமல். ஆனால் உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லைனாலும் நீங்கள் அதுதான் காட்டுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி அறியாமையின் காரணமாக நீங்கள் அப்படி ஒரு வசதியை ஏற்படுத்திட்டீங்க.
அதனால் உங்களுடைய இயல்பு என்ன? நீங்கள் எதை நினைக்க எதை விரும்புகிறீங்க? அமைதியை விரும்புகிறீங்க, அமைதியை விரும்புகிறேன், ஒரு குடும்ப நெருக்கம், ஒற்றுமை, அன்பு, பாசம், காதல், தாம்பத்தியம், காமம், இதெல்லாம் தான் நான் பெருசாக நினைக்கிறேன்னா உங்கள் வீட்டை நீங்கள் சின்னதாக கட்டணும். அப்புறம் நகரங்களில் வசிக்கக்கூடாது. அன்பு, பாசம், ஒற்றுமை இதெல்லாம் நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்கன்னா நகரங்களில் வீடு கட்டக்கூடாது. நகர நெருக்கடியான பகுதிகளில் வீடு கட்டக்கூடாது. அமைதியான பகுதி, உங்கள் வீட்டை சுற்றி வெளியில் பார்த்தா பசுமையாக இருக்கணும். ஒரு நகரத்தின் வெளிப்புற பகுதி அல்லது ஒரு கிராமத்தில் கூட உங்கள் வீடு இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அங்கே அப்படி கிடைக்கும். அப்போ நம்முடைய இயல்பு அதற்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை முறை. நம்ம எதை எதிர்பார்க்குறோம், நம்ம எதை பெருமையாக நினைக்கிறோம். சிலருக்கு வீடு, காரு, அப்புறம் வீட்டில் நாலஞ்சு வேலைக்காரங்க, இது ட்ர ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, இதெல்லாம் பெருசாக பெருமையாக நினைப்பாங்கள்ல. அப்போ அவங்களுக்கு தான் ஆடம்பரமான வாழ்க்கை. அப்போ உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னா அப்போ உங்கள் வீட்டை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கட்டணும். எனக்கு ஆடம்பரமான வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லைப்பா, ஆனாலும் எனக்கு நிறைய வருமானம் வருது, எதுக்கு அதை இப்போ அதை சேர்த்து சேர்த்து வச்சு என்ன பண்ணுறோம், கட்டி விடுவோம் அப்படின்னு கட்டிட்டிங்கன்னா அப்போது உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு முரணான ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் வாழ்கிறீங்க. உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற ஒரு வாழ்க்கை முறையில் நீங்கள் இல்லை, ஒரு சூழலை நீங்கள் அமைக்கவில்லை. அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகாது. அப்போது திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்வீங்க. உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத ஒரு சூழலில் நீங்கள் நீங்களே மாட்டிக்கொள்வீர்கள். அப்போ உங்களுக்கு என்ன தான் பெரிய வீடு கட்டினாலும் ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்பு அன்பு, பாசம், சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை இப்படி தான் இருக்குது. ஆனால் அதற்கு அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழலை நீங்களே அறியாமையின் காரணமாக உருவாக்கி விட்டீர்கள். பெரிய வீடு, ஆடம்பரமான வீடு, அதெல்லாம் உருவாக்கிட்டீங்க. அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு அங்கே பூர்த்தி ஆகவே ஆகாது. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு பொருத்தமான ஒரு இடத்துல தான் நீங்கள் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த உங்களுடைய எதிர்பார்ப்பு அன்பு, பாசம், தாம்பத்தியம், காதல், காமம், குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம், இதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்பு, ஆரோக்கியம், இதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்புனா அப்போ எளிமையான வீட்டில் தான் நீங்கள் வசிக்கணும். உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தால் கூட எளிமையான வீடு, எளிமையான ஒரு வாழ்க்கை, அதுதான் நீங்கள் வசிக்கணும். அங்கே தான் நீங்கள் வாழணும். அப்போ தான் உங்களுடைய உங்களுக்கு அந்த பொருத்தமான உங்களுடைய எதிர்பார்ப்பு அங்கே தான் பூர்த்தி செய்யப்படும். எல்லாம் நம்ம மனசில் தான் இருக்குது, இதுலையா இருக்குது. நம்ம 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 மனசு சரியாக இருந்தால் நம்ம என்ன கடை என்ன வேணுமோ அதை நம்ம வாழ்ந்துடலாம் நீங்கள் நினைப்பீங்க. சூழ்நிலை நம்மளை வந்து மாற்றிடும். நாம் எந்த வீட்டில் வசிக்கிறோமோ அந்த வீடு நம்மை மாற்றிவிடும். சூழ்நிலைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருந்தாலும் உங்களுடைய சூழ்நிலை உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு முரணாக இருந்தால் உங்களுடைய எதிர்பார்ப்பே அது மாற்றிவிடும். உங்களுடைய எதிர்பார்ப்பு அங்கே பூர்த்தியாகாது. அந்த மாதிரி நீங்கள் வசிக்கிற வீடை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். அதனால் வாடகைக்கு இருந்தால் கூட ஒரு எளிமையான வீட்டை நீங்கள் தேடுங்க. உங்களுடைய இயல்பு எதுவாக இருக்கிறது, உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த வாழ்க்கையில் எதுவாக இருக்கிறது என்பதை பார்த்து ஒரு எளிமையான வீட்டை தேடணும். அப்போ தான் உங்கள் நீங்கள் வந்து அன்பு பாசத்தை விரும்புகிறீங்க. ஒரு அன்பு பாசம், எப்பவும் பணம் பணம்னு ஓடுறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. எட்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு மீதி நேரம் குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும், அதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்புனா அப்போ நீங்கள் சிறிய வீட்டில் தான் வசிக்கணும். சிறிய வீடு எங்கே இருக்குன்னு போய் தேடுங்க.
அதே நேரத்தில் பிறருக்கு இடையூறு இல்லாமல் பிறர் பிறருடைய இடையூறும் உங்களுக்கு வரக்கூடாது. சிறிய வீடுன்னு சொல்லிட்டு சும்மா நெருக்கடி ஒரு கச்சடா போய் கச்சடா ஏரியாவில் போயிட்டு ஒரு வீட்டை பார்த்துடக்கூடாது. அமைதியாகவும் இருக்கணும், டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, பெரிய வீடாகவும் இருக்கக்கூடாது, சிறிய வீடு. அந்த மாதிரி சிறிய வீட்டில் வசிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா நல்ல உணவு கட்டுப்பாடு, அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறதுனா அந்த மன உறுதி நமக்கு கிடைக்கும். நீங்கள் பெரிய பங்களாவில் வசிச்சிங்கன்னா உண்ணா நோன்பு இருக்கிற அந்த மனப்பான்மையே வராது. ஒரு ஆடம்பரமான வீடுகளை நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா அங்கே உண்ண அங்கே வசிக்கிறவங்க உண்ணாவிரதம் இருக்கு இருந்துக்கிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு மன உறுதிங்கிறதே இருக்காது. உணவு விஷயத்தில் அவங்களுக்கு மன உறுதியே இருக்காது. இப்போ ஏன்னா பெரிய வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு எப்போவும் ஒரு பயம் இருக்கும், எப்போவும் ஒரு பயம் இருக்கும் பெரிய வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு, பெரிய வீடுகளில் வசிக்கிறவங்களுக்கு. அப்போ அந்த பயத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, தைரியத்தை வரவழைக்கிறதுக்காக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா ஒரு தைரியம் வரும், சாப்பிட்டாக்கா ஒரு தைரியம் வரும். அப்போ பெரிய வீட்டில் வசிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு எப்போவுமே ஒரு பயம் இருக்கும். எல்லாருமே நம்மளை கவனிக்கிறாங்க, அதாவது ரொம்ப பாதுகாப்பு, யாராவது வந்து திருடிடுவாங்களோ அப்படிங்கிற பாதுகாப்பு, அதில் எல்லாருமே நம்மளை பார்க்குறாங்க. அந்த அப்போ ஒரு பெருமையாக இருக்குது, இந்த பெருமையை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப போராடணும். ஒரு பெரிய வீட்டில் வசிக்கிறவங்க அந்த வீட்டை நிர்வகிப்பதற்காகவே அவங்க பல ஆயிரக்கணக்கில் செலவாகணும். அதில் நிறைய ரெண்டு வேலைக்காரங்க இருப்பாங்க, அவங்களுக்கு வேறு சாப்பாடு, நாயெல்லாம் வளர்ப்பாங்க, நாய்களுக்கு சாப்பாடு போடணும், இப்படி பல செலவுகளை இழுத்து வச்சுருப்பாங்க. அப்போது அந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து கடுமையாக போராடணும். போராடினா தான் அந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்க முடியும், ஆடம்பர வாழ்க்கையை தக்க வச்சுக்க முடியும். இப்போ அப்போ அந்த வீட்டில் இப்போ திருடர் திருட்டு பயம் வேறு பயமாக இருக்கும். எப்போ வந்து நம்ம வீட்டில் வீட்டில் வந்து உள்ளே பூந்து திருடுவாங்களோ, டிவி கிவிலாம் தூக்கிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம்லாம் இருக்கும். அதனால் ஆடம்பரமான வ வீடுகளில் வசிக்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்துலேருந்து அவங்க தப்பிக்கணும்னா நிறைய சாப்பிட்டாகணும், சாப் நிறைய உணவு உண்டாகணும். அவங்க பட்டினியெல்லாம் கிடந்தால் இன்னும் பயம் ஜாஸ்தியாயிரும். நிறைய சாப்பிடும்போது ஒரு தை தைரியம் தெம்பு வரும். அந்த தெம்பை பெறுவதற்காகவே நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிடுவாங்க. இந்த பெரிய வீடுகளில் வசிக்கிறவங்க நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டே குண்டாயிடுவாங்க. அதனால் அது உடம்பு அவங்களால உணவு கட்டுப்பாடுங்கிறது அவங்களுக்கு வரவே வராது. பெரிய வீடுகளில் வசிப்பவர்களுக்கு உணவு கட்டுப்பாடுங்கிறது இப்போ சாத்தியமாகிறது ரொம்ப ரொம்ப கடினம். உண்ணாவிரதம் இருக்கவே முடியாது. ஏன்னா அவங்க எப்போவுமே ஒரு பயத்தில் இருப்பாங்க. அதனால் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு ஒரு தைரியம் வரும். ஏன்னா அவங்க சாப்பிட்றது இப்போ அவங்க அவங்க பெருமையாக நினைக்கிறது எதுனா விதவிதமாக நல்ல உயர்வாக உயர் ரக உணவுகளை சாப்பிட்றத பெருமையாக நினைக்கிறாங்க. அதனால தான் ஆடம்பரமான வாழ்க்கை வீடுகளில் வசிக்கிறவங்க தங்களுடைய பெருமையான எதெல்லாம் நினைப்பாங்கன்னா T V, car, mobile, phone, T V, அப்புறம் இந்த மாதிரி ஏசி, ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி விலை உயர்ந்த ஆடைகள், அப்புறம் தினசரி உயர்ந்த உணவுகள், மாமிச உணவுகள், இதைத்தான் பெருமையாக நினைக்கும்போது அப்போ அந்த வீட்டில் இருக்கும்போது இயல்பாகவே உனக்கு உண்ணாவிரதம் இருப்பதில் உனக்கு நம்பிக்கை வராது. உண்ணாவிரதம் இருக்கணும், உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கணும்னா உன் வீடு எளிமையாக இருக்கணும். அப்போ தான் உனக்கு உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் மற்றும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு அந்த மனப்பான்மையே உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு எளிமையான வீடு வந்து ஒரு ஆரோக்கியத்தை ஒருவர்களுக்கு பெற்றுத்தரும். உண்மையான ஒரு அன்பு, உண்மையான ஒரு சந்தோஷம் எது, உண்மையான மகிழ்ச்சியான வாழ்க்கை எது என்பதை உங்களுக்கு அது காட்டும்.
அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, உங்கள் நீங்கள் எதை எதை உண்மைன்னு நினைக்கிறீங்க? அன்பு பாசம் அப்படின்னா எளிமையான வீட்டை தேடி போகிறோம். ஆரோக்கியம் வேணுமா? எளிமையான வீட்டை தேடி போங்க. உணவில் கட்டுப்பாடு, உண்ணாவிரதம்லாம் இருக்கணும், உடம்பு ஒல்லியாக இருக்கணும் அப்படின்னா ஆடம்பரமான வீட்டை ஆசைப்படாதீங்க. எளிமையான வீட்டில் போய் உங்கள்கிட்ட பணம் இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் பணம் இருக்கலாம், பேங்கில் இருக்கட்டும் அது. ஆனால் உங்கள் வீடு எளிமையாக இருக்கணும், சின்ன வீடாக இருக்கணும். அளவு இதுதான் ஒரு வீட்டோட அளவு, அந்த மாதிரி இருக்கணும். உங்கள் வேலையை நீங்களே செய்யணும், வேலைக்கெல்லாம் ஆள் வச்சுக்க கூடாது. உங்கள் வீட்டில் உள்ளவங்கள உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்டே உள்ள பெண்கள்கிட்டே உங்கள் வேலையை கொடுத்துடக்கூடாது. உங்கள் வேலையை நீங்களே செய்யணும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டை டிசைன் பண்ணணும். உங்களுக்குன்னு ஒரு அறை, ஒரு படுக்கை அறை, உங்களுக்குன்னு ஒரு கழிவறை, உங்களுக்குன்னு ஒரு குளியலறை, உங்களுக்குன்னு ஒரு சமையலறை. இதை மற்றவங்க பயன்படுத்தக்கூடாது. இதுக்குள்ளே யாருமே வரக்கூடாது. இப்படி ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா, எட்டு வயசுக்கு மேலே உள்ள நாலு பேர் இருக்காங்க, எட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா, இந்த நாலு பேரும் எப்படி வீட்டை வடிவ எப்படி எப்படி அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா, அந்த நாலு பேரும் நாலு பேரும் தனித்தனி வீடு, ஆனால் ஒரு வளாகத்திற்குள்ளே தான் இருக்கணும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். அது மாதிரி பத்து அடிக்கு பத்து அடியில் ஒரு படுக்கை அறை, அப்புறம் பக்கத்தில் குளியலறை, கழிவறை, சமையலறை. இதுதான் ஒருத்தருக்கான வீடு. இந்த வீட்டில் இப்படி ஒரு வீட்டில் ஒரு இப்படி ஒவ்வொரு வீட்டில் உள்ள நாலு பேர் எட்டு வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா அந்த நாலு பேரும் இப்படி தான் வசிக்கணும். இப்படி வசித்தால் அவர்கள் வந்து உணவு கட்டுப்பாடு, மன உறுதி, அன்பு, பாசம், ஒற்றுமை, ஒழுக்கம், பிறருக்கு இடையூறு இல்லாத வாழ்க்கை, அடிமைத்தனம் இல்லாத ஒரு ஒரு வாழ்க்கை முறை. ஒரு பெண்கள் அடிமையாக அங்கே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. அப்போ ஆணாதிக்கம், ஆண் சர்வாதிகாரம்லாம் அங்கே இருக்காது. அங்கே சமத்துவம் நிலவும், மகிழ்ச்சி நிலவும், மரியாதை நிலவும், சுதந்திரம் இருக்கும் அந்த வீட்டில், ஆரோக்கியம் இருக்கும், ஒரு உண்மையான அன்பு அங்கே இருக்கும். ஆடம்பரமான வீட்டுக்கு ஆசைப்பட்டு ஒரு போலித்தனமான வாழ்க்கையை நோக்கி தான் மக்கள் போகிறாங்க. அதுலேருந்து விடுபடுவதற்கான உண்மைகளைத்தான் இந்த வீடியோவில் பேசியிருக்கிறேன்.